Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கடந்த மார்ச் ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தினங்களில், அதாவது மத்திய அரசின் அமலாக்கத்துறை சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் டாஸ்மாக்கை மையமாக வைத்து நடத்திய சோதனைகள் மூன்று நாட்கள் கழித்து இன்று முடிவுக்கு வந்துள்ளதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் நேற்று கோவையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த டாஸ்மாக் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவங்க முதல்ல ரெய்டு பண்ணி முடிக்கட்டும், அதற்கு பிறகு நான் பதில் சொல்கிறேன் என்று ரொம்ப கூலாக ஒரு ரிப்ளை செய்திருந்தார். இந்த நிலையில் அந்த ரெய்டு முடிந்துவிட்டது. இந்த ரெய்டில் என்னென்ன அமலாக்கத்துறைக்கு வந்திருக்கிறது, அவர்களுக்கு தேவையான ஆதாரங்கள், ஆவணங்கள் ஏதேனும் அவர்கள் கிடைத்திருக்கிறதா, செந்தில் பாலாஜி மீது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு ஏதுவான ஆதாரங்கள் அவர்களிடம் சிக்கியிருக்கிறதா என்பது பற்றியெல்லாம் நாம் இது பற்றி விரிவாக விசாரித்தோம். அந்த வகையில் அமலாக்கத்துறை வட்டாரம், அரசு வட்டாரம், டாஸ்மாக் வட்டாரம், இந்த மூன்று வட்டாரங்களிலிருந்தும் விசாரித்து கிடைத்த தகவல்களை இப்போது உங்களுக்கு அளிக்கிறோம். அதாவது அமலாக்கத்துறை ஒரு ரெய்டுக்கு போகிறாங்க, ஒரு சோதனைக்கு போகிறாங்க என்றால் அவர்களுக்கு அதற்கு முன் ஒரு எஃப்ஐஆர் வேண்டும். அவர்களால் எஃப்ஐஆர் போட முடியாது. அதாவது அத்தாரிட்டி உள்ள மாநில அரசின் ஏஜென்சிகள், அதாவது போலீஸ், லஞ்ச ஒழிப்புத்துறை, இப்படி மாநில அரசின் அத்தாரிட்டி பெற்ற விசாரணை அமைப்புகள் ஏதேனும் ஒரு வழக்கை எஃப்ஐஆரை பதிவு செய்திருந்தால் அந்த அடிப்படையில், அந்த எஃப்ஐஆரில் அந்த குற்றத்தின் அடிப்படையில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று கருதும் பட்சத்தில் அமலாக்கத்துறை அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் தானும் ஒரு எஃப்ஐஆரை பதிவு செய்து, அந்த அமலாக்கத்துறை எஃப்ஐஆரை பதிவு செய்து அதன் அடிப்படையில் சில அடுத்தடுத்த ஆக்ஷன்களில் இறங்கும். அந்த அடிப்படையில் இப்போ எந்த அடிப்படையில் அவங்க இங்கே வந்திருக்காங்க என்று கேட்டபோது அமலாக்கத்துறை வட்டாரத்தில் ரொம்ப இயல்பாக சொல்கிறார்கள், இதற்கெல்லாம் நாங்களுக்கு எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. செந்தில் பாலாஜி டாஸ்மாக் இந்த வட்டாரத்தில் நடக்கிற விவரங்களை எங்களுக்கு கொடுத்து உதவியதே இப்போதைய திமுக அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை தான் என்று சொல்கிறார்கள். என்னங்க இப்படி சொல்றீங்க என்று கேட்டால், ஆமாம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த வருடத்திலிருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு எஃப்ஐஆர்கள் தமிழ்நாடு மாநில அரசனுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை டாஸ்மாக் விவகாரத்தில் மட்டும் நாற்பத்தி ஓரு எஃப்ஐஆர்கள் பதிவு செய்திருக்கிறது. இந்த திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இப்போ வரைக்கும் ஏழு எஃப்ஐஆர்கள் டாஸ்மாக் விற்பனையகங்களில் நடைபெறும் முறைகேடுகள் இது குறித்தெல்லாம் லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இவ்வளவு ஏழு எஃப்ஐஆர் எங்களுக்கு இருக்கு, இந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ரெய்டுக்கே வந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபர் மாதம் விழுப்புரம் ஜானகிபுரத்தில் உள்ள ரெண்டு டாஸ்மாக் கடைகளில் தமிழ்நாடு அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை பண்ணுறாங்க. அந்த கடைகளில் அரசு நிர்ணயித்த விலையை விட மது பாட்டில்கள் கூடுதலாக விற்பனை செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு புகார். அடுத்ததாக டாஸ்மாக் குடோன்லேருந்து வந்த சரக்கு அங்கே இல்லை, அதுக்கு பதிலாக வேற சரக்கு ஏதோ இருக்குது. டாஸ்மாக் குடோனிலிருந்து வந்த கணக்குகள் இல்லாமல் கூடுதலாக மதுபான வகைகளை வாங்கி தனியார் குடோன்களில் பதுக்கி வைத்து அங்கிருந்து வந்து டாஸ்மாக் கடைகளில் வைத்து விற்பனை செய்கிறாங்க. இந்த அடிப்படையில் ரெண்டு எஃப்ஐஆர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபரில், அதாவது திமுக ஆட்சியில் செந்தில் பாலாஜி மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சராக இருந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த எஃப்ஐஆரை பதிவு செய்து அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில், அதில் எஃப்ஐஆரில் கூடுதலாக ஒரு தகவல் என்னென்னா, அந்த ரெய்டு போகிற அன்றைக்கு முந்தைய மூன்று நாட்களில் அந்த கடையில் வசூலான பணத்தை விட முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபாய் அதிகமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற அந்த டாஸ்மாக் கடையில் இருக்கிற பாட்டில்கள், அதாவது ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஏழாயிரம் மது பாட்டில்கள், அது வந்து இந்த கணக்கிலே வரல. அதாவது வணிக வரித்துறை முத்திரையிடப்பட்டு டாஸ்மாக் கொள்முதல் செய்யும் அல்லவா, அந்த மாதிரி கணக்கிலே அது வரல. அப்படின்னா ஏழாயிரம் பாட்டில் எங்கேருந்து வந்துச்சு என்ற இந்த இரண்டு குற்றங்களின் அடிப்படையில் ரெண்டு எஃப்ஐஆர்கள் அங்கே போட்டாங்க. இந்த அடிப்படையில், இந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் டாஸ்மாக் கடைகளின் சூப்பர்வைசர்களான பார்த்தசாரதி, ஐயப்பன் மற்றும் விற்பனையாளர்களான நாராயணன், முருகன் ஆகிய நாலு பேர் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார். இது ரெண்டு எஃப்ஐஆர். இதை தவிர இன்னும் அஞ்சு எஃப்ஐஆர் இருக்கு தமிழ்நாடு முழுதும் பரவலாக. இதே போல் லஞ்ச ஒழிப்புத்துறை மொத்தம் ஏழு எஃப்ஐஆர்களை போட்டிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு தான் அமலாக்கத்துறை உள்ள நாங்கள் வந்திருக்கோம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்போது அந்த வெளியிலிருந்து வந்த சரக்குகள் அதுக்கான ஆதாரம் இருக்கா என்று கேட்டபோது வணிக வரித்துறை முத்திரை அல்லாத பாட்டில்கள் டாஸ்மாக்கிலே வைத்து விற்கப்பட்டதா என்பது பற்றிய உடனடி ஆதாரம் இந்த ரெய்டில் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் இன்னொன்று ஒரு முக்கியமான கிடைச்சிருக்கு. என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில மாவட்டங்களில், அநேகமாக ஒன்பது அல்லது பத்து மாவட்டங்களில் டாஸ்மாக் கடைகளில் தெலுங்கானா, ஆந்திரா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட சரக்குகள் இங்கே விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றன. அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து அதற்கு முன்னே அதிமுக ஆட்சியிலும் இந்த புகார் தொடர்ந்து இருக்கிறது. அப்போது மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருந்த தங்கமணி மீது இதே போல பல்வேறு பேர் இந்த புகார்களை எதிர்க்கட்சிகள் தரப்பில் வைத்தார்கள். அப்போதும் அதிமுக ஆட்சியிலும் சுமார் முப்பத்தி நாலு வழக்குகள் இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையால் போடப்பட்டிருக்கின்றன. ஆனால் அமலாக்கத்துறை திமுக ஆட்சியிலே போடப்பட்ட இந்த ஏழு வழக்குகளை எடுத்து வைத்துக் கொண்டது. இதில் இந்த எஃப்ஐஆர்களை அடிப்படையாக வைத்து இப்போ ரெய்டுக்கு வந்திருக்கிறதா அவங்க சொல்றாங்க. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு அரசியல் நெருக்கடி, அது கொடுத்த வழக்கு போக்குவரத்து துறையிலே வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் பெற்ற வழக்கு. அந்த வழக்கில் தான் அவர் அமலாக்கத்துறை விசாரணை எதிர்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக சிறையில் இருந்தார். அந்த வழக்கும் அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு அதிமுக ஆட்சி காலத்தில் தான் அந்த வழக்கு செந்தில் பாலாஜி மீது போடப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்தும் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்தும் ஜெயலலிதாவால் நீக்கப்படுகிறார். அதற்கு பிறகு அவர் மீது அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக இவ்வளவு பேரிடம் லஞ்சம் பெற்றார் என்ற வழக்கு புகாரை பெற்று ஜெயலலிதா ஆட்சி காலத்தில், அதாவது தன்னுடைய அமைச்சராக இருந்த ஒருவர் மீதே ஜெயலலிதா அந்த வழக்கை பதிவு செய்தார். அதற்கு வேறு சில உள் அரசியல் காரணங்கள் அப்போது விரிவாக பேசப்பட்டன. இப்போ இந்த டாஸ்மாக் விவகாரத்திலும் திமுக ஆட்சி காலத்தில் திமுக அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்குகளின் அடிப்படையிலேயே செந்தில் பாலாஜிக்கு இந்த அரசியல் நெருக்கடி அதிகமாகி இருக்கிறது. செந்தில் பாலாஜியுடைய எதிரி அவர்களுக்கு வேறு கட்சியிலிருந்து வருவதில்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினஞ்சில் அதிமுக அரசாங்கம் போட்ட வழக்கு அது. அந்த வழக்கில் தான் அதுக்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து அவர் சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அதே போல இப்போது இந்த டாஸ்மாக் விவகாரத்திலும் திமுக அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்கில்தான் அவருக்கு எதிரான ஆதாரங்களை அமலாக்கத்துறை எடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு ஒப்பீட்டை அமலாக்கத்துறை தரப்பில் கூறுகிறார்கள். அதே போல இந்த ரெய்டின் இன்னொரு முக்கிய அம்சம், தனியார் மதுபான ஆலைகள் எவ்வளவு சப்ளை செய்திருக்கிறார்கள், டாஸ்மாக் நிறுவனத்துக்கு எவ்வளவு சப்ளை செய்திருக்கிறார்கள், அவர்களுடைய ஆர்டர்களுக்கு ஏற்றாற் போல அவர்கள் திமுகவுக்கு பார்ட்டி ஃபண்ட் எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள் என்பது பற்றிய ஆய்வுகளும் இந்த ரெய்டிலே முக்கியமான அம்சங்களாக அமலாக்கத்துறையால் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அதாவது தமிழ்நாட்டில் பீர் தயாரிக்கக்கூடிய ஒன்பது ஆலைகள், விஸ்கி, பிராந்தி, ரம் உள்ளிட்ட மற்ற இந்த சாராயம் உற்பத்தி செய்யக்கூடிய பதினோரு ஆலைகள் இருக்கின்றன. மற்றும் இருபது மதுபான ஆலைகள் தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. தமிழ்நாட்டின் மொத்த தேவை இந்த டாஸ்மாக் மதுபான கடைகள் மூலமாக ஒரு மாதத்துக்கு ஐம்பத்தஞ்சு லட்சம் கேஸ் விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது டாஸ்மாக் கடைகள் மூலம் விற்பனையாவது ஐம்பத்தஞ்சு லட்சம் கேஸ் என்று ஒரு மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு கேஸ் என்றால் பீர் என்றால் பன்னெண்டு பாட்டில்கள் இருக்கும். அதுபோல் விஸ்கி, பிராந்தி என்றால் ஃபுல் பாட்டில்கள் என்றால் பன்னெண்டு இருக்கும். குவார்டர் பாட்டில் என்றால் ஒரு கேஸுக்கு நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு பாட்டில். அதே போல் ஆஃப் பாட்டில் என்றால் இருபத்தி நாலு பாட்டில்கள். இந்த கணக்கில்தான் ஒரு கேஸ் என்று கணக்கிடப்படுகிறது. அப்படி பார்த்தால் ஒரு மாதத்துக்கு ஐம்பத்தஞ்சு லட்சம் கேஸுகள் அது பீரா இருக்கட்டும், விஸ்கி, பிராந்தி, ரம் உள்ளிட்ட மதுபானங்கள் இந்த டாஸ்மாக் கடைகள் மூலமாக விற்பனை செய்யப்படுகின்றன. இதில் என்ன விஷயம்னா, எந்த ஆட்சி நடந்தாலும் சரி, ஒரு கேஸ் நீங்கள் சப்ளை பண்ணீங்கன்னா அதுக்கு இத்தனை ரூபா அப்படின்ற ஒரு ஒரு கணக்கு இருக்குது. அது வந்து அந்தந்த ஆளுங்கட்சிக்கு நீங்கள் பார்ட்டி ஃபண்டாக கொடுத்துடணும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் எந்தெந்த மதுபான ஆலைகள் எத்தனை லட்சம் கேஸுகள் சப்ளை செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு கணக்கையும் அமலாக்கத்துறை இதில் எடுத்தது. இதில் நம்ம நேற்றைய டிஜிட்டல் திணையிலே நாம் விவாதித்தது போல திமுகவை சேர்ந்த திமுகவிலே இருக்கக்கூடிய அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் நடத்தக்கூடிய மதுபான ஆலைகளில் அந்த ஆர்டர்களுடைய எண்ணிக்கை லெஸ்ஸாக இருக்குது. அதாவது முன்பை விட அது குறைந்திருக்கிறது. அதே நேரம் சில புதியவர்கள் அவர்களுக்கு அதிக ஆர்டர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த நிலையில் என்ஜே என்று சொல்லப்படக்கூடிய அந்த மதுபான ஆலையின் உரிமையாளரான ஜெயமுருகன், என்ஜே என்று சொல்லப்படக்கூடிய அந்த கம்பெனி இப்போதைய நிலவரப்படி, அதாவது சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு பதினெட்டு லட்சம் கேஸுகள் டாஸ்மாக்கு மதுபான சப்ளை செய்திருக்கிறது என்று ஒரு தகவல் இருக்கிறது. அதே போல் ஐந்து லட்சம் கேஸ் சப்ளை செய்தாலே அவர்களுக்கு பல கோடி லாபம் வரும். அடுத்தடுத்த லட்சம் நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் அடிப்படை உற்பத்தி செலவில் பெரிய மாற்றம் இருக்காது. ஏன்னா மிக்சிங்கில் பெரிய மாற்றம் இருக்காது. அந்த மிக்சிங்கில் பாட்டில்களோட எண்ணிக்கை தான் அதிகரிக்கும். அதனால் அஞ்சு லட்சம் கேஸுகள் சப்ளை செய்தாலே இத்தனை கோடி லாபம் என்ற ஒரு கணக்கு இருக்கிறது. அதை தாண்டி மேலே எண்ணிக்கை உயர உயர லாபம் மிகவும் அதிகமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் நீங்கள் மாதம் பதினெட்டு லட்சம் கேஸுகள் சப்ளை செய்கிறீர்களே, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன, நீங்கள் எவ்வளவு பார்ட்டி ஃபண்டு கொடுக்கிறீர்கள் என்றெல்லாம் அவர்கள் அந்த அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் குடைந்து எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதே போல ஆசியாவிலேயே மிகப்பெரிய மதுபான ஆலை என்ற பெயரை பெற்றது சசிகலாவின் மிடாஸ். இது வந்து ஒரு காலத்தில் அரசியல் வட்டாரத்தில் மிக சர்ச்சைக்குரிய மிக புகழ்மிக்க ஒரு வார்த்தையாக இருந்தது. ஆனால் இப்போது அதை சசிகலா தரப்பினர் நடத்தவில்லை, அதை லீஸுக்கு விட்டு விட்டார்கள். அதை எடுத்தது வெங்கட் மகன் செங்குட்டுவன், உடையார் என்ற அழைக்கப்படக்கூடிய அந்த குடும்பத்தைச் சேர்ந்த வெங்கட்டின் மகன் செங்குட்டுவன் தான் இந்த ஆலையை லீஸுக்கு எடுத்து நடத்துகிறார். அவரும் இந்த ஆட்சியிலே கணிசமான ஆர்டர்களை எடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அந்த நிறுவனத்தின் அலுவலகத்திலும் அமலாக்கத்துறையினர் இதே போல ரெய்டு நடத்தியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் இத்தனை லட்சம் கேசுகள் ஆர்டர் எடுத்த அந்த நிறுவனங்கள் எவ்வாறு அந்த ஆர்டர்களை பெற்றார்கள்? அவர்களுடைய அந்த உற்பத்தியின் உற்பத்தி திறமையின் அடிப்படையிலா அல்லது செல்வாக்கின் அடிப்படையிலா அல்லது வேறு வகையிலா, அல்லது அப்படி வேறு வகையில் என்றால் அதற்கு இவர்கள் கைமாறாக என்ன செய்தார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த சோதனைகள் மூன்று நாட்களாக நடந்து முடிந்திருக்கின்றன. அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர்கள் டாஸ்மாக்கின் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஊழியர்கள் அவர்களோடு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதோடு முடிந்து விடுகிறது. ஆனால் அந்த ஒரு கடையில் இருக்கக்கூடிய விற்பனையாளரோ சூப்பர்வைசரோ இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் மதுபான பாட்டில்களை வேறு, அதாவது அரசு குடோனிலிருந்து வராத தனியார் குடோனிலிருந்து இத்தனை ஆயிரம் மதுபான பாட்டில்களை ஒரு சாதாரண ஊழியர்கள் முடிவு செய்து அங்கே வைத்து விற்க முடியுமா? இதற்கு பின்னால் அதிகாரிகள் இல்லையா? அதிகாரிகள் இருந்தால் அந்த அதிகாரிகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? அப்ப என்ன நெட்வொர்க் இது என்பதைத்தான் அமலாக்கத்துறை இந்த விசாரணையில், இந்த ரெய்டில், இந்த சோதனையில் தீவிரமாக அதற்கான ஆவணங்கள், அதற்கான ஆதாரங்களை எடுத்திட முயற்சி செய்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த ரெய்டுக்கு பின்னால் இன்னொரு அரசியல் பின்னணியும் சொல்கிறார்கள். ஏற்கனவே கடந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி ஈஷாவின் சிவராத்திரி விழாவுக்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா கோயம்புத்தூர் வந்தார். அந்த விழாவிலேயே அன்று இரவே முன்னாள் அமைச்சர் வேலுமணி அமித்ஷாவை சந்தித்து பேசினார் என்றெல்லாம் நாம் விளக்கியிருந்தோம். வேலுமணியை மணிஜி என்றுதான் அமித்ஷா அழைத்தார் என்று கூட நாம் அந்த அளவுக்கு உள்ளே என்ன நடந்தது என்பதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். அந்த சந்திப்புக்கு பிறகுதான் இந்த இடி ரெய்டே திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த இடி ரெய்டுக்கான முடிவு அந்த சந்திப்பில் தான் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூட ஒரு தகவல் பாஜக வட்டாரங்களிலிருந்து கிடைக்கிறது. அப்போது அமித்ஷா வேலுமணியிடம் என்ன சொன்னார் என்றால், அதிமுக பாஜக கூட்டணி வர்றதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எங்களோட கூட்டணி வைங்க, இல்லை வங்கியா போங்க, அதெல்லாம் நம்ம தேர்தல் நெருக்கத்தில் பார்த்துக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாமல் தடுக்க வேறு என்னென்ன செய்ய வேண்டும், அவர்கள் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவர்களோட அந்த ஆபரேஷன்கள் என்னென்ன, அதை முறியடிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் வேலுமணியிடம் கேட்டதாகவும், அப்போது அந்த உரையாடலில் இந்த டாஸ்மாக் மூலமாக கிடைக்கும் பார்ட்டி ஃபண்டு தேர்தல் செலவுக்கு மிகப்பெரிய அளவில் பயன்படுகிறது, இதை இப்போது உடனடியாக நாம் கைவைத்தாலே அடுத்த ஒரு வருடத்துக்கு இந்த ஃபண்டு திமுகவுக்கு செல்வது முற்றிலுமாக நிறுத்தப்படும் அல்லது வெகுவாக குறைக்கப்படும் என்ற யோசனையை வேலுமணி அமித்ஷாவிடம் முன்வைத்ததாகவும், இந்த அடிப்படையில் தான் உடனடியாக இந்த ரெய்டுக்கு ஒரு திட்டமிடப்பட்டது என்றும் சொல்கிறார்கள். ஏற்கனவே அந்த செந்தில் பாலாஜி கொங்கு வட்டாரத்தில் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளை தன் பொறுப்பில் எடுத்திருக்கிறார். அதிலே பத்து வேலுமணி நிர்வகிக்கும் கோவை மாவட்டத்தில் வருகிறது. அப்படி என்றால் வேலுமணி செந்தில் பாலாஜியை சும்மா விடுவாரா? ஏற்கனவே வெளிப்படையாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செந்தில் பாலாஜியோடு மிக கடுமையான வார்த்தை போரில் ஈடுபட்டிருக்கிறார். அதே போல அண்ணாமலை வெளிப்படையாக இப்படி பேசி வருகிறார் என்றால் வேலுமணி சத்தம் இல்லாமல் காதும் காதும் வைத்த மாதிரி இந்த பாருங்க, வர்ற தேர்தலில் செந்தில் பாலாஜி தான் திமுகவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு பயனை அளிக்கப் போகிறார். அவர் கொங்கு மண்டலத்தில் அவர் பொறுப்பெடுத்து இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளை அவர் வெற்றி பெற வைக்கிறேன் என்று உறுதி எடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தேர்தல் செலவுக்கு அவருடைய டிபார்ட்மெண்ட்டிலிருந்து பெரிய அளவு பணம் திமுகவுக்கு கிடைக்கும் என்றெல்லாம் வேலுமணி அமித்ஷாவிடம் சொல்ல, இந்த அடிப்படையில் தான் இந்த உடனடி ரெய்டு வந்திருக்கிறது என்றும் கூடுதல் தகவல்களை நம்மிடம் சொல்கிறார்கள். அமலாக்கத்துறை வட்டாரத்திலேயே இது பற்றிய ரகசிய பேச்சுகள் ஆங்காங்கே உலவிக் கொண்டிருக்கின்றன. இப்போ டாஸ்மாக் விவகாரத்தில் இந்த ரெய்டு முடிந்திருக்கிறது. இது தொடர்பாக அடுத்தடுத்து அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. அதே நேரம் செந்தில் பாலாஜியின் வசம் இருக்கிற இன்னொரு முக்கியமான துறை மின்சாரத்துறை. அந்த மின்சாரத்துறையில் என்னென்ன நடக்கிறது என்பது பற்றியும் அடுத்த அட்டாக்குக்கு மத்திய அரசு தயாராகிவிட்டது என்று சொல்கிறார்கள். அதாவது இப்போ மார்ச் நடக்கிறது, இப்போதே கோடை வெயில் அதிகரித்து விட்டது. கோடை காலம் வர வர மின்சார தட்டுப்பாடு அதிகரிக்கும், மின்சார தேவை அதிகரிக்கும். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் மின்சார வாரியம் வருகிற ஏப்ரல் மே வரைக்கும் அந்த கோடை காலங்களில் மின்சார தட்டுப்பாட்டை சமாளிக்க வெளிச்சந்தையிலிருந்து மின்சாரத்தை வாங்குவதற்கான வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. அதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவில் இந்த மின்சாரம் கொள்முதல் செய்யப்பட இருக்க இருப்பதாக சில தகவல்கள் வருகின்றன. அந்த டெண்டர்கள்லாம் எப்படி நடக்குது, யார் மூலமாக இந்த மின்சாரம் வாங்கப்படுகிறது என்பது பற்றியும் மத்திய அரசின் அமலாக்கத்துறை தீவிரமாக கண் வைத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆக செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தில் செய்கிற தேர்தல் வேலை அது மட்டுமல்ல, வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் அவருடைய டிபார்ட்மெண்ட், அவர் வகித்து வருகிற இலாக்காவிலிருந்து செல்லக்கூடிய பார்ட்டி ஃபண்டு, இதையெல்லாம் கட்டுப்படுத்தும் நோக்கில்தான், துண்டிக்கும் நோக்கில்தான் இந்த ரெய்டு உடனடியாக ஏவப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதை திமுக எவ்வாறு எதிர்கொள்ள போகிறது என்பது அடுத்தடுத்த நாட்களில் தெரியும். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.